கல்வியில் ஏற்பட்டு வந்த தடை அது எல்லாம் இப்பொழுது விலகப்போகுது. நோய் நொடிகள் விலகப்போகுது. சார், நிறைய பேருக்கு ஸ்கின் அலர்ஜியெல்லாம் ஏற்பட்டிருக்கும். எப்படி வந்ததுனே தெரியாது. இதெல்லாம் எப்படி வருது, என்ன பண்ணுது, ஏன் நடக்குது, வயிறு அடிவயிறு பிரச்சனை, ஃபைல்ஸ் கம்ப்ளைண்ட், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இதயம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை. இந்த ஜூன் மாதம் இதெல்லாம் ஓரளவுக்கு அதிலிருந்து நீங்கள் விடுபட்டு வெளியே வரத்துக்கான அமைப்பு. சர்ஜரி செஞ்சோ இல்லை அந்த ஃபைல்ஸ் கம்ப்ளைண்ட்லாம் கட்டி அகற்றி விட்டு புதுசாக நம்மளுக்கு மாற்றத்துக்கான அமைப்புகளோ மூலம் என்று சொல்கிறோம் இல்லை, அவையெல்லாம் அகற்றி விட்டு அந்த கழிவு பாதையில் இருந்து வந்த பிரச்சனையெல்லாம் இப்போ நீக்க போகுது. ஓரளவுக்கு நல்ல ஒரு அமைப்பு. 8ஆம் இடத்துல ராகு பகவான் வந்ததால் கழிவு சார்ந்த விஷயத்தை கழிவு பாதையில் நம்மளுக்கு பிரச்சனை கொடுக்கும். அடிவயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனையெல்லாம் இப்பொழுது நீங்கக்கூடிய காலமாக நோய் நொடிகள் நீங்கிறதுக்கான அமைப்பு. சுவாமி என்னங்க சுவாமி, ரொம்ப நாளாக இந்த உபாதையெல்லாம் அனுபவிச்சுட்ருக்கேன். இதயம், அந்த இதயம் எந்தெந்த பொருள் மறைக்கப்பட்டதோ அவையெல்லாம் இப்பொழுது சரி செய்யக்கூடிய காலம் வருதுங்க. நல்ல மாற்றங்கள் கிடைக்க போகுது. கடகராசியை பொறுத்த வரைக்கும் இந்த ஜூன் மாதம் ஓரளவுக்கு நல்ல வருமானத்தை தருகின்ற பாக்கியம். 15 தேதிக்கு அப்புறம் வெளியூர் பயணங்கள் செல்றதுக்கான பாக்கியம். உங்கள் அபிமான அனந்தலை வாழ் ஜோதிடர் வேலாயுதத்தின் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த பதிவினை காண இருப்பது ஜூன் மாத பலாபலங்களை பார்க்க போகிறோம். இந்த 2025 ஜூன் மாதம் இந்த மாதத்தில் கிரகங்கள் அமர்ந்திருக்கும் இடம் சனி பகவான் மீனத்திலையும், காலபுருஷ தத்துவத்துக்கு முதலிடம் என்று சொல்லக்கூடிய இடத்துல சுக்கிர பகவானும் இடம்பெயர்ந்துருவார். சூரிய பகவான் ரிஷபத்திலையும், மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய காலபுருஷத்தில் புதன் குரு சேர்க்கை பெற்றும், நாலாம் இடம் என்று சொல்ல இடத்துல செவ்வாய் பகவான் அவரும் இடம்பெயர்ந்து சிம்மத்துக்கு இடம்பெயர்வதும், ஐந்தாவது அதாவது சிம்மத்திலே இருக்கக்கூடிய கேது பகவான் அவரும் இடம்பெயர்ந்துட்டார். இதுவரைக்கும் இல்லாத ராகு பகவானுடைய பெயர்ச்சியும் நம்மளுக்கு நடைபெற்றது போன மாதம். அந்த ராகு பகவான் கும்பத்தில் அமர்ந்திருக்கார். இந்த கிரகங்கள் அமர்ந்திருக்கும் இளமையை வைத்து பார்த்து இந்த மாதத்தின் பலாபலங்கள் மேஷம் முதல் மீனம் வரைக்கும் எவ்வாறு இருக்க போதை விரிவாக பார்க்கலாம் வாருங்கள். எனது அன்புள்ளம் கொண்ட கடகராசி நேயர்களே, கடகராசிக்கு இந்த ஜூன் மாதம் எவ்வாறு இருக்க போகுது? 1/6/2025 முதல் 30/6/2025 வரைக்கும் வாழ்க்கையில் ஏற்பட்டு வந்த பிரச்சனைக்கு தரக்கூடிய விஷயங்கள் எல்லாம் மாறி வருகின்ற காலமாகும். இந்த ஜூன் மாதம் விளங்க போது நம்மளுக்கு முதல்ல சொல்லும் பொழுதே நல்லதை சொல்ல வேண்டும். ஏன்னா குரு பெயர்ச்சி நடந்துவிட்டு, ராகு கேது பெயர்ச்சி நடந்துச்சு, சனி பெயர்ச்சியும் நடந்து முடிந்துவிட்டு, திருக்கணிதப்படி இன்னும் வாக்கியப்படி நடக்கவில்லை. இருந்தாலும் இது நன்மை தரக்கூடிய இடத்துல கிரகங்கள் அமர்ந்திருக்குது ஐயா. சற்று நாம் பொறுமையோடும் நிதானத்தோடும் இருக்க வேண்டிய காலமாகவும் இந்த காலம் இருக்குது. காரணம், இந்த செவ்வாய் பகவான் இந்த மாதத்தில் ஜென்மத்திலிருந்து விடுபட்டு, அதாவது தனக்கே புரியாமல் நிறைய விஷயங்களை அதாவது தேவையில்லாத விஷயமெல்லாம் செஞ்சிருக்கும். நம்ம இதுமாரி ஆயிடுமோ, நம்மளுக்கு தேவையில்லாத விஷயங்கள் வந்து கோபத்தின் உச்சத்துக்கு நாம் செல்லுகின்ற செவ்வாய் இருந்தாலே கோபம் என்பது சட்டுன்னு வரக்கூடிய காலம்.
செவ்வாய் ஆதிக்கத்துக்கு உடையவர்கள் இல்லை, செவ்வாய் நம்ம ராசியிலே இருந்தாலும் அந்த கோபம் என்று சொல்லக்கூடிய அமைப்பெல்லாம் இருக்குது. ஒரு 9 தேதிக்கு அப்புறம் அந்த செயல்பாடுகள் மாறிவிடும். வரவு என்று சொல்லக்கூடிய அமைப்பில் செவ்வாய் பகவான் உங்களை வாரி வழங்குறதுக்கான அமைப்பை தரப்போகிறார். வாழ்க்கையில் நாம் இனிமேல் தொடர்ந்தியாக எல்லாத்தையும் முறியடிக்கக்கூடிய தன்மை. ஏன்னா அவர் தான் 10ஆம் அதிபதி. நம்மளுக்கு 10ஆம் அதிபதியாக அவர் தான் வர்றார். அதனால் தொழில் சார்ந்த விஷயத்தில் 10ஆம் அதிபதி 2ஆம் இடத்துல சம்பந்தப்படும் பொழுதெல்லாம் வாழ்க்கையில் ஏற்பட்டு வந்த தடையான விஷயம், வேலை இழப்பில் ஏற்பட்டு வந்த பிரச்சனை, கல்வியில் ஏற்பட்டு வந்த தடை, மனசில் ரொம்ப பாரமெல்லாம் இருக்குதுங்க, எதுவுமே செய்ய முடியலைங்க. இந்த மாதிரி சூழ்நிலை எல்லாமே தொடர்ச்சியாக வந்து வந்து இந்த 2.5 ஆண்டுகள் என்னை தலைகீழாக புரட்டி போட்டது. இனி தடை என்பது இல்லை. உங்களுக்கு பராக்கிரமம் காட்டுறதுக்கு செவ்வாய் பகவான் வந்துட்டார். கல்வியில் ஏற்பட்டு வந்த தடை அது எல்லாம் இப்பொழுது விலகப்போகுது. நோய் நொடிகள் விலகப்போகுது. சார், நிறைய பேருக்கு ஸ்கின் அலர்ஜியெல்லாம் ஏற்பட்டிருக்கும். எப்படி வந்ததுன்னே தெரியாது. இதெல்லாம் எப்படி வருது, என்ன பண்ணுது, ஏன் நடக்குது, வயிறு அடிவயிறு பிரச்சனை, ஃபைல்ஸ் கம்ப்ளைண்ட், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இதயம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை. இந்த ஜூன் மாதம் இதெல்லாம் ஓரளவுக்கு அதிலிருந்து நீங்கள் விடுபட்டு வெளியே வரத்துக்கான அமைப்பு. சர்ஜரி செஞ்சோ இல்லை அந்த ஃபைல்ஸ் கம்ப்ளைண்ட்லாம் கட்டி அகற்றி விட்டு புதுசாக நம்மளுக்கு மாற்றத்துக்கான அமைப்புகளோ மூலம் என்று சொல்கிறோம் இல்லை, அவையெல்லாம் அகற்றி விட்டு அந்த கழிவு பாதையில் இருந்து வந்த பிரச்சனையெல்லாம் இப்போ நீக்க போகுது. ஓரளவுக்கு நல்ல ஒரு அமைப்பு. 8ஆம் இடத்துல ராகு பகவான் வந்ததால் கழிவு சார்ந்த விஷயத்தை கழிவு பாதையில் நம்மளுக்கு பிரச்சனை கொடுக்கும். அடிவயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனையெல்லாம் இப்பொழுது நீங்கக்கூடிய காலமாக நோய் நொடிகள் நீங்கிறதுக்கான அமைப்பு. சுவாமி என்னங்க சுவாமி, ரொம்ப நாளாக இந்த உபாதையெல்லாம் அனுபவிச்சுட்ருக்கேன். இதயம், அந்த இதயம் எந்தெந்த பொருள் மறைக்கப்பட்டதோ அவையெல்லாம் இப்பொழுது சரி செய்யக்கூடிய காலம் வருதுங்க. நல்ல மாற்றங்கள் கிடைக்க போகுது. கடகராசியை பொறுத்த வரைக்கும் இந்த ஜூன் மாதம் ஓரளவுக்கு நல்ல வருமானத்தை தருகின்ற பாக்கியம். 15 தேதிக்கு அப்புறம் வெளியூர் பயணங்கள் செல்றதுக்கான பாக்கியம் ஒரு தொடர்ச்சியாக இருந்து பந்தம் காணப்படும். ஐயா நான் வெளிநாட்டுக்கு போகிறதுக்கு ஃபாலோ பண்ணி கண்டிப்பாக வெற்றி தரும். இதெல்லாம் உங்களுக்கு படிப்படியாக முன்னேற்றத்தை தரவல்லதாக இருக்க போதும். பிஸ்னஸ் விட்டு நான் வேறு புதுசாக பிஸ்னஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு எண்ணங்கள் வந்து கண்டிப்பாக செய்யுங்க, நான் வேணான்னு சொல்லலை. அதிகப்படியான வறுமை இது போட்டுட்டு முதலீடு செய்யாமல் குறைந்த முதலீட்டில் சிறுதொழில் செய்து பாருங்கள். அதில் வெற்றி கிடைச்சா நல்லது பண்ணுவோம். ஏன்னா 8ஆம் இடத்துலையும் 2ஆம் இடத்துலையும் கேது பகவானும் இருக்காங்க. ராகும் கேதும் இருக்கிறதால பொறுமை நிதானம் தேவை. நாம் செய்ய வேண்டும். பார்ட்னர் பேரை பார்ட்னர்ஷிப் வைக்கிறது, ஷேர் மார்க்கெட்டில் துட்டு போடுறது, இந்த மாதிரி விஷயங்கள் தயவு செய்து தவிர்த்து கொள்ளுங்கள். 8ல் ராகு இருக்கிறதால ஆசையை தூண்டி விடுவாங்க. மறைமுகமாக நம்மளுக்கு என்னென்ன வருதோ எல்லாத்தையும் எதிர்ப்புகளும் தருகின்ற பாக்கியம். தயவு செய்து பொறுமையோடு செயல்படுங்க. உழைப்புக்கேற்ற ஊதியத்தை வாங்குற அளவுக்கு நம்மளுக்கு முதலீடு செய்யுங்க. பொருளாக இருக்கட்டும், நம்மளுடைய முதலீடு ரியல் எஸ்டேட்டோ இதை மாதிரி விஷயங்களோ இல்லை நிலவுலத்தில் போட்டு நாம் பயன்படுத்துறதுக்கு பாருங்கள். மேக்சிமம் இந்த ஷேர் மார்க்கெட் பிஸ்னஸ்லாம் வேண்டாம், இப்போதைக்கு ஒதுக்கி தூக்கி போடுங்க.
9ஆம் இடத்துல சனி பகவான் மட்டும்தான் நல்லா இருக்கார். 12ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கார். மறைஞ்சிருப்பதால் கொஞ்சம் பொறுமை நிதானம் தேவை. சுக்கிர பகவான் நல்ல இடத்துல அமர்ந்திருப்பதால் இப்பொழுது இந்த மாதம் முழுவதும் செல்வங்களும் வேலை வாய்ப்புகளும் தேடி வரக்கூடிய காலம். உடலில் ஏற்பட்டு வந்த தொந்தரவு முதல்ல விலகும் சாமி. உடல் தொந்தரவு, உடல் சோர்வு இதெல்லாம் விலகத்துக்கான காலமாக இந்த மாதம் இருக்கும். சூரிய பகவான் 12ஆம் இடத்துல வந்துட்டு பிறகு உங்கள் வாழ்க்கையில் வாழ்க்கை துணையோடு இருந்து வந்த பிரச்சனை அந்யோன்யம் அதிகரிக்கக்கூடிய காலம். வாழ்க்கையில் நாம் மனைவி விட்டுட்டு பிரிஞ்சுட்டீங்கன்னா இனிமேல் மனைவி பற்றி நாம் நினைக்கக்கூடிய காலம். ஐயா நிறைய பேர் டைவர்ஸ் கூட கொடுத்துருப்பாங்க. இந்த அஷ்டமத்து சனி கண்டகச்சனியில் வரும்பொழுதே 5 ஆண்டு காலங்கள் இந்த பிரிவெல்லாம் கிரகங்கள் கொடுக்கின்ற அமைப்பு. இந்த பிரிவெல்லாம் கிரகங்கள் நம்மளால் இல்லையா, நம்மளால் எதுவும் கொடுக்கல, நம்ம வேலை தப்பு இல்லை, கிரகங்கள் கொடுக்கக்கூடிய தாக்கம்தான் மனைவியை பேச வைக்கும், கணவனை பேச வைக்கும். நல்ல விதமாக நம்மளுக்கு கிரகங்கள் அமர்ந்திருந்தால் பிறப்பு ஜாதகத்தில் நம்மளுக்கு இப்போ அஷ்டமத்து சனியோ தசாபுத்தியோ நன்றாக நடந்தால் இதை பற்றிலாம் கவலைப்படணும் அவசியம் இல்லை. ஜோசிகார்கிட்ட தூக்கி போகணும் அவசியம் இல்லை. இறைவனிடத்தில் நாடி இறைவனை நாம் கும்பிடணும் அவசியம் இல்லை. நல்லதை மட்டும் செய்து வாருங்கள். வாழ்க்கையில் இல்லாதவருக்கு உதவி செய்யறது தர்மம் தலை காக்கும் என்று சொன்னார்கள் அல்லவா? அந்த தர்மத்தை செய்து வாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ஏற்படுத்தக்கூடிய எல்லா விதமான தடைகளையும் அந்த தடையே உங்களுக்கு படிக்கட்டாக மாற்றித் தருவார். எப்பொழுதும் தர்மத்தை மட்டுமே பேசுங்க. கடகராசி 2ஆம் அதிபதி சூரியன் என்பதாலையும் 12ஆம் அதிபதி புதன் என்பதால் 3ஆம் அதிபதி புதன் என்பதால் தர்மத்தை செய்து வாருங்கள். உங்கள் வாழ்க்கை தரம் அவங்களே ஊற்றி வைப்பாங்க. ஒரே வார்த்தை சொல்லப்போனால் 12 சுகஸ்தானாதிபதி, 12 தான் இல்லறம், 12 தான் எல்லாமே. 12 நாம் கொடுக்கக்கூடிய ரூபாயெல்லாம் எடுத்துமே எங்கே வைப்போம்? சம்பாரிச்ச ரூபாயெல்லாம் பீரோவில் தான் எடுத்துமே வைப்போம். வெளியில் போட்டுருவோம். பேங்க்கில் போட்டால் கூட பேங்க் நம்ம அக்கௌண்ட்டில் தான் போடும், வேறு அக்கௌண்ட்டில் போட மாட்டோம். அந்த 12 செல்வத்தை கொடுக்கக்கூடிய இடம். 12 அசையா சொத்துக்களை வாங்கிறதுக்கான பாக்கியம் எல்லாம் இந்த மாதம் ஏற்பட போகுது. நல்ல முன்னேற்றம் தரும். கல்வியில் இருந்து வந்த தடை விலகும். ஆரம்ப நிலை கல்விகளுக்கு உடல் சின்ன சின்ன குழந்தைங்களுக்கெல்லாம் சின்ன சின்ன உபாதைகள் 2ஆம் இடத்துல செவ்வாய் வர்றதால உடலில் தேவையில்லாத விஷயங்கள்லாம் சின்ன சின்ன காயங்கள் ஏற்படுறதுக்கான அமைப்பு. குழந்தை அதாவது எப்படி சொல்கிறதுனா சின்ன சின்ன பிரச்சனைகள் குழந்தைங்களுக்கு அப்பப்போ வாய்மிட்டு இது மாதிரி தொந்தரவான விஷயங்கள்லாம் வரும். மற்றபடி எந்த தொந்தரவும் கிடையாது. கடகராசியை பொறுத்த வரைக்கும் நிம்மதி என்று சொல்லக்கூடிய பெருமூச்சு எந்த அளவு ஓப்பா இந்த 5 வருஷம் நாம் பட்ட கஷ்டத்துக்கு கொஞ்சம் எங்கன்னா வெளியூர் போய் இருக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு சூழ்நிலையெல்லாம் ஒரு 15 தேதிக்கு அப்புறம் மாற்றி அமைச்சுக்குங்க. 2ஆம் அதிபதி வெளியூர் செல்லுதால மனைவியோடு சேர்ந்து செல்லக்கூடிய பாக்கியம் ஏற்பட போது. சந்திரன் இருக்கிறது அமைப்புக்கு அவர் சந்திரன் தான் கடகராசி. அதனால் கடகத்தை பொறுத்த வரைக்கும் சுற்றுத்தான வேலையை முடிச்சிட்டா தான் அந்த தூக்கமே வரும் உங்களுக்கு.
அவங்களை பொறுத்த வரைக்கும் கொடுத்த வேலையை முடிச்சுட்டா தான் அவங்களுக்கு தூக்கம் என்பது வரும். இல்லை அதை எப்படி நாம் செய்யாமல் விட்டுட்டோம், அதை நாம் எப்பா செய்யணும், இந்த அமைப்புகள்லாம் ஏற்படக்கூடிய காலமாக இந்த மாதம் முழுவதும் வெற்றி தரக்கூடிய மாதமாக அமையப்போகுது. நல்ல மாற்றங்கள் கிடைக்கும் ஐயா, பயப்படணும் அவசியமே இல்லை. தைரியத்தோடு இருங்க. தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய வருமானம் ரெண்டாம் இடத்துல செவ்வாய் வர்றதால வருமானம் இருந்து கொண்டே இருக்கும். செலவீனத்துக்கு ஏற்றார் போல் வருமானம் தந்து கொண்டே இருப்பார். பயப்படவே தேவையில்லை. சண்டை சச்சரவு இந்த மாதிரி விஷயத்தில் தயவு செய்து கலந்து கொள்ளாதீங்க. தயவு செய்து நாம் பேசினா சண்டையில் போய் முடியும். அதை ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். ஏன்னா நேரடியாக செவ்வாய் பகவான் ரெண்டாம் இடத்துல ராகு பகவானை பார்க்கறதால சண்டை சச்சரவுகள் ஏற்படும். அதனால் பொறுமை தேவை. எதையும் ஒரு முறைக்கு இரண்டு முறை யோசனை பண்ணிட்டு பேசுங்க. நல்லது நடக்கும். நன்றி, வணக்கம்.